வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 126இல் 3 மகேந்திர காண்டம் 12 அவை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் அவை புகு படலம். என்றித்திரங்கள் அருளோடு பன்னி எழில் கொண்ட வேரமிசையே துன்றுற்ற வீரன் வளனோடிருந்த சூரன் முன் ஏகல் துணியா குன்றத்தினின்று மிவரெல்லை போன்று குமரேசன் எந்தை அடிகள் கொன்ற கருத்தினிடை கொண்டெழுந்து நடை கொண்டவை கண் உருவான். நலம் செய் சூளிகை நீங்கி விண்ணெறி கொடு நடந்து கலஞ்செய் திண்டிரல் வாகுவாம் பெயருடை கடவுள் வலம் செய் வாட்படை அவுணர் கோன் மன்னி வீற்றிருக்கும் பொலம் செய்கின்ற அத்தாணி மண்டபத்திடை போனான். இல்லதோர் பெருந்திரு நிகழ வீற்றிருந்த மல்லலங்கழல் இறைவனை குறுகி மாற்றலரால் வெல்லரும் திரள் வீரவாகுப் பெயர் விடலை தொல்லை நல்லொரு காட்டினன் அவைக்கெல்லாம் தோன்ற. ஒற்றை மேருவில் உடையதோர் பரம்பொருள் உதவும் கொற்ற வேலுடை புங்கவன் தூதெனக் கூறி உற்ற இப்பகல் அவுணர் கோன் கீழியான் எளிவாய் நிற்றல் எம்பிரான் பெருமையின் இழிபன நினைந்தான். மாயை தந்திடு திருமகன் மன்னி வீற்றிருக்கும் நீ உயர்ந்திடும் அரியணைக்கு ஒரு புடை விரைவில் போய் இருப்பது மேலன்று புன்மையோர்கடனே ஆயது அன்றியும் பாவம் என்று உன்னினான் அகத்துள். இணையது உன்னியே ஆறுமுகப் பண்ணவன் இருதாள் நினையும் எல்லையில் ஆங்கவன் அருளினால் நிசியில் தினகரத் தொகை ஆயிர கோடி சேர்ந்தென்ன கனக மாமணித் தவிசொன்று போந்தது கடிதின்.
நித்திலப்படு பந்தரும் சிவிகையும் நெறியே முத்தமிழ்க்கொரு தலைவனாம் மதலைக்கு முதல்வன் உய்த்தவாறெனக் குமரவேள் வீரனுக்கு உதவ அத்தலைப்பட வந்தது மடங்கலேற்று அணையே. 12 எனும் கோடி வெய்ய வரலாம் பரவ பொன்னின் மால்வரை திரைக்கடல் அடைந்தவா போல மின்னுலாவிய பொலன்மணி பீடிகை விரல் சேர் மன்னர் மன்னவன் அவைக்களத்து ஊடு வந்ததுவே. சிவன் மகன் விடு பொலன்மணித்தவிசு சேண் விளங்கி புவனமுற்று உற தன் சுடர் விடுத்தலில் பொல்லா பவமனத்தொடு தீமையே வைகலும் பயிற்றும் அவுணர் மெய்யையும் தெய்வதப் படிவமாக்கியது ஆல். அயிலையிற்று உடை அவுணர்கள் அணிகலன் தன்னில் குயில் உடைப்பல மணிகளும் குமரவேள் உய்த்த இயல் உடைப்பெரும் தவிசு ஒளி பரத்தலின் இரவி வெயில் இடைப்படு மின்மினி போல் விளங்கிலவே. செக்கர்வான் நிற மதிக்கதிர் உடுக்களின் திரட்சி தொக்க பாயிருள் பலவகை எழிலியின் துளக்கம் மிக்கலாம் செறி மாலையின் உம்பர் மேல் வெய்யோன் புக்கதே எனத் தொலைத்ததால் அச்சபை பொலிவை. திசை முகத்தனுஞ் செயற்கருந்தவிசொளி செறிந்தே அசைவருந்திரச்சூர பன்மாவெனும் அவுணன் இசைமை தன்னையும் ஆணை தன்னையும் அவனியாக்கை மிசைகொள் பேரணி கதிரையும் விழுங்கின விரைவில். அனையவான் தவிசு அவுணன் நேர் இருத்தலும் அது கண்டு எனது நாயகன் விடுத்தனன் போலும் என்றெண்ணி மனமகிழ்ச்சியால் அறுமுகப் பிரான் அடிவழுத்தி இணைய நாடுவான் இருந்தனன் ஆங்கு அதன் மிசையே. பெரும் தனிச்சுடர் எரித்திடு பொன்மணிப் பீடத்து இருந்து மேதகு சிறப்பொடு விளங்கிய ஏந்தல் விரிந்த பல்கதிர் உடையதோர் வெய்யவன் நடுவண் பொருந்தி வைகிய கண்ணுதல் பரமனே போன்றான். மின்னிருந்த வேல உணர்கோன் எதிருறும் விடலை முன்னிருந்த ஆடகன்றனை அடுமுரட்சியன் சென்னிணங்கவர்ந்தலமர அணுகி முன்றெற்ற பொன்னிருந்த விசிறிந்திடும் வீரனே போன்றான். வெம்மைக்கால் இருள் வேலை போல் மூடி விண்புவியை தம்முள் சித்தரிற் காட்டலும் சதுர்முகத்து ஒருவன் நம் ஒத்தார் இலை என்றிடச் சிவன் புகழ் நவிலும் செம்மை தொல்குணமாலும் நேர்ந்து இருந்தனன் திரலோன். இவற்று இயற்கையால் வீரவாகு பெயர் ஏந்தல் நிவப்பின் மிக்கது ஓர் பொன்மணித் தவிசின் மேல் நெஞ்சின் உவப்பும் வீரமும் மேதக இருத்தலும் உற்ற அவை களத்தினர் யாவரும் கண்டனர் அதனை.
நோற்றல் முற்று உறும் வினைஞர்பால் நொய்தின் வந்து இருத்த ஆற்றல் சால் வளம் போலவே அரியணை அதன் கண் தோற்று மேலவன் நிலைமையைக் காண்டலும் துளங்கி ஏற்ற அற்புதம் எய்தினர் அவை களத்து இருந்தார். வாரிலங்கிய கழல் மன்னன் முன்னரே தாரிலங்கிய மணித்தவிசின் உற்றுளான் வீரனும் போலுமால் வினயம் ஓர்கிலேம் யார் இவன் கொல்லென இயம்புவார் சிலர். முன்பீவன் கண்டிலம் முடிவில் ஆற்றல் சேர் எந்தை முன் இது பொழுது இருத்தல் மேயினான் நம் தமை நீங்கியே நடுவனே இவன் வந்தது எவ்வாறு என விளங்குவார் சிலர். ஒப்பருஞ்சனங்களோடொன்றினம் மெலாம் தப்பினன் புகுந்தனன் தமியனென்னினும் இப்பெருந்தவிசிவன் இருந்ததாற்றவும் அற்புதம் அற்புதமாம் என்பார் சிலர். சீயமெல்லணையொடு செம்மல் முன்னரே ஏய் எனும் அளவையின் ஈண்டு தோன்றினான் ஆய்பவர் உண்டு எனின் அறைவன் நம்மினும் மாயன் இங்கு இவன் என வகுக்கின்றார் சிலர். அரை கழல் ஒருவனை அவையத்து என் முனம் குறுகிய விடுத்தது என் குழாம் கொண்டீர் எனா இறையவன் நங்களை யாது செய்யுமோ அருகிலம் எனப் பதைத்து அழுங்குவார் சிலர். ஒட்டலன் ஒருவனை ஒருத்திடாது இவன் விட்டது என் என்று இறை வெகுளு முன்னரே கிட்டினம் அவன்தனை கெழுமிச் சுற்றியே அட்டனம் வருதும் என்று அறைகின்றார் சிலர். விழிவிலாத்திரலுடை வேந்தன் தன்னெதிர் கழிவுலா மனத்தொடு கடிதின் உற்றுளான் தெளிவிலா மாயையின் திரளன் போலுமால் அழியனோன் உங்களுக்கு அவன் என்பார் சிலர். மன்னவன் எதிருற வந்துளான் தனை அன்னவன் பணியினால் அடுவது அல்லதை முன்னுற அதனையாம் உண்ணுவோம் எனில் பின்னது பிழை எனப் பேசுவார் சிலர். யார் இதை அறிகுவர் இணையன் இவ்விடைச் சூர் உற உன்னியே துன்னினான் கொலோ சேரலர் பக்கமாய்ச் சேர்ந்து உளான் கொலோ ஓருதும் மேல் என உரை செய்வார் சிலர். கடும் தகர் முகத்தவள் கை ஒன்று அற்ற நாள் தடிந்தனன் காவலோ தம்மை மன்னவன் தொடும் கழல் இவன் வரும் சூழ்ச்சி நோக்கி என்று அடும் பலர் தம்மை என்று அச்சுற்றார் சிலர். வாசவன் முதலினோர் மருளத் தொல்லை நாள் தேசுவுறும் விஞ்சையர் வடிவில் சேர்வுரியி ஆசிலோர் புன்னிருத்து ஆணை காட்டிய ஈசனே இங்கிவன் என்கின்றார் சிலர். ஆயதோர் காசிபன் அதிதி தங்கள் பால் சேயனாய் வந்த ஒரு சிந்தன் போன்று உலாய் தூயவான் புவியலாம் அளப்பச் சூழ்ந்திடு மாயனே இவன் என மதிக்கின்றார் சிலர்.
விண்தொடு சூழினை விளம்பி விண்புவி உண்டு ஒரு கணம் தனில் உந்தி காட்டிய புண்டரிகத்தனே புணர்ப்பின் இவ்வுரு கொண்டனனாம் எனக் கூறுவார் சிலர். மூவருளாகுமோ முடிவின் மாதிரத் தேவருளாகுமோ சேணில் வைகிய தாவரு முனிவரர் தம்முள்ளாகுமோ ஏவருளாகுமோ இவன் என்பார் சிலர். மாலை தாழ்மார்புடை மன்னர்க்கின்னமும் ஆலமார் கண்டனே அருளின் இன்னதோர் கோலமாய் வரந்தரக் குறுகினான் கொலோ மேலியாம் உணருதும் விளைவென்பார் சிலர். காற்றுடன் அங்கியும் கடும் கண் காலனும் கூற்றனும் ஓர் உருக்கொண்டு வைகிய தோற்றம் இது அன்றி சூரன் முன்வரும் ஆற்றலர் யார் என அறைகின்றார் சிலர். குன்றமும் அவுணனும் குலைந்து பாடு உற ஒன்று ஒரு வேலினை ஒருவன் உய்த்தனன் என்றனர் அன்னவன் ஈண்டு மன்னன் முன் சென்றனனோ எனச் செப்புவார் சிலர். செற்றிய பன்மணிச் செம்பொன் மன்றமும் முற்றிடும் அவுணரும் ஒளிரு வான்கதிர் மற்ற இவன் அணிகளின் தவிசின் வாழ்பட அற்றது பகல் சுடராய் என்பார் சிலர். இருந்திடும் அவுணர்கள் யாரும் இத்திறம் வரும் திறம் நினைகிலர் மறந்தும் இவ்விடை தெரிந்திடின் இங்கு இது திரள் கொள் மன்னனே புரிந்திடு மாயையின் புணர்ப்பு என்பார் சிலர். நின்னலின் இறந்து உயிர் நீத்த தாரகன் முன்னுரு தன் ஒரு முடிய இப்பகல் இன்னது ஓர் பொன்னுரு எடுத்து முன்னை பால் துன்னினன் கொல் எனச் சொல்கின்றார் சிலர்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.